ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் புதுசாக என்னென்ன செடி வச்சுருக்கோம், அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை செடி. இது வாங்கும்போது ஒரு ரெண்டு மூணு இலை தான் இருந்தது. இது மண்ணில் நட்டுட்டு ஒரு குச்சி நட்டு அதில் வெத் நூல் கட்டி மேலே அப்படியே தொங்க விடுற மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ நல்லா வளர்ந்துட்டு வருது. இது பார்த்திங்கன்னா கனகாமரம். வாங்கும்போது ஒரு ஒரு விரல் நீட்டு தான் இருந்தது, நம்ம கையோட விரல் நீட்டு தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு. அதுலேயுமே அது பக்கத்தில் இருந்து ஒரு சின்ன செடியுமே வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா அரளி செடி. இதுவுமே வாங்கும்போது நம்ம ஒரு ஒரு அடி ஸ்கேல் நீட்டு தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துருக்கு. அந்த மேலே இருக்க இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்தது. இது வந்து முல்லை செடி. நான் கை வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள் கீழே, அவ்வளோதான் இருந்தது வாங்கும்போது. வாங்கின செடிங்களே இந்த முல்லை செடி தான் வந்து கொடி முல்லை. இது நல்லா வளருது, நல்லா வந்து துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ ஹைட் வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்கன்னா சாமந்தி செடி. அது எல்லாமே ஆன்லைனில் வாங்கினது. இது வந்து நான் வீட்டுக்கிட்ட இருக்க நர்சரியில் வாங்கினேன். சின்ன செடியாக தான் ஒரு நாலு சாம்பிளிக்ஸ் மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. பூ நிறைய ஒரு இருபது இருபத்தஞ்சி பூ கிட்ட பூத்துது. இப்போ இது ஒன்று தான் இருக்குது. இப்போ தான் துளிர் விடுது பெருசாக. இது வந்து பார்த்திங்கன்னா புதினா. நான் வீட்டில் ஆஞ்சிட்டு புதினா ஆஞ்சிட்டு சரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கில் மண் வச்சு நட்டு வச்சு பார்த்தேன். நான் நிறைய நட்டேன், ஒரு இருபது செடிக்கிட்ட நட்டேன். ஆனால் வந்து ஒரு அஞ்சாறு மட்டும்தான் நல்லா வளர்ந்துருக்கு இப்போது. இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம். இது நான் வந்து ஸ்ட்ரீட்டில் வந்தாங்க, அவங்கக்கிட்ட வாங்கினேன். எல்லாமே இப்போ வச்ச செடி தான். இதுவும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சின்னதாக அந்த குட்டி கவர் பேக்கில் வரும் இல்லையா, அந்த மாதிரி குட்டியாக ஒரு அரை ஒரு முக்காடி சைஸ் தான் இருக்கும். இது வந்து மருதாணி. இதுவுமே வந்து நான் ஸ்ட்ரீட்டில் இங்கே வந்தப்போ வாங்கினது தான். இதுவுமே நல்லா துளிர்த்து வருது இப்போ தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் துளசி செடி. இதுவும் நான் ஆன்லைனில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், அப்போ வாங்கினது தான் இதுவுமே. இதோட ஃபஸ்ட்டு டே வீடியோன்னு ஒன்று போட்டிருப்பேன் பாருங்கள். அதில் வந்து எவ்வளோ பெருசு இருக்குது, இப்போ நல்லா எவ்வளோ நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பராக வளர்ந்துருக்கும். இதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணி மட்டும்தான் ஊற்றுறேன்.